காலை உணவை ஸ்கிப் பண்ணலாமா? பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்ம டயட்டீஷியன்ஸ் கருத்து. வெயிட் குறையணும்னு நிறைய பேர் மார்னிங் சாப்பிட்றதே இல்லை. அது ரொம்ப தப்பு. நம்ம ஹார்மோன்ஸ் தூண்டி விடுறதே இந்த காலை உணவு தான். சர்க்கரை நோயாளிங்க கண்டிப்பாக மார்னிங் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். சிலருக்கு ரொம்ப பசிக்கும், சிலருக்கு பசிக்கவே பசிக்காது. பசி அதிகமாக இருக்கிறவங்க உடம்புல அமிலத்தன்மையும் ஜீரண சக்தியும் சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இவங்க தினமுமே காலையில் இட்லி, பூரி, பொங்கல்னு பிரேக்ஃபாஸ்ட்டையே வெளுத்து கட்டலாம். பசியே இல்லையா, சத்து மாவு கஞ்சி, இந்த ஃப்ரூட் ஜூஸு மாதிரி குடிக்கலாம். இதுவும் உடம்புக்கு நல்ல தெம்பாக இருக்கும். ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் பாதி பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காலையில் போய் சாப்பிடாமலே போயிட்டு ஒரு tea கடையில் ஒரு tea 2 வடையை குடிச்சிட்டு வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஏதோ ஒரு நாள்னா பரவாயில்ல, தினமுமே மார்னிங் ஃபுட்டு இதுதான்னா பிரச்சனை தான். அது சின்ன வயசில் அது தெரியாது. வயசாக ஆக அந்த சத்து குறைபாடு குறையும் போது நம்ம உடம்பும் சோர்ந்து ஆரோக்கியம் கெட்டுடும். புரதம் சேர்ந்த உணவு தான் காலை உணவுக்கு கச்சிதமான ஆரோக்கியம். முளைக்கட்டின பயிறு, இந்த கொண்டக்கடலை, இதை மாதிரிலாம் முளைக்கட்டினதை எடுத்து லேசாக வெந்நீரில் போட்டு கூடவே காய்கறிகள் எல்லாம் துருவி போட்டு உப்பு மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை விட்டு சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு போங்க. வயிறும் ஃபுல்லாகும், சத்தும் கூடும், எப்பவும் நாள் முழுக்க எனர்ஜியாக இருக்கலாம்.